பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை சங்கீத தியான பதிக்காக சமூகத்தில் வருகிறோம். கடந்த நாட்களுக்கு கிருபையாக காத்தவர் இந்த வீடியோ ஏற்காடின் வழியில் இயற்கை கால சரச அதை கரண்ட் தடையில்லாமல் கிடைத்து பங்குற மக்களை ஆசீர்வதித்து பதிவு செய்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். நான் எனக்கு சிறுவனை பெருகும்படி என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 29:2.
கர்த்தருடைய நாமத்துக்குரிய
கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள்.
மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி பரிசுத்த அலங்காரத்துடன் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமத்துடைய மகிமை என்பது எல்லா முழங்கால்களும் முடங்கவும் நாவுகள் யாவும் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணவும் வானோர் போதளத்தோர் எல்லா முழங்காலும் முடங்கும்படி எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை பிதா தம்முடைய குமாரனாகிய இயேசுவுக்கு கட்டளையிட்டார். வானத்திலும் பூமியிலையும் மேலான நாமம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தம் சீஷர்களை பார்த்து சொன்னார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உலகம் எங்கு புறப்பட்டு போங்கன்னு சொன்னார். வானத்தில் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிறவர். பரலோகத்தில் அரசாளுகிற தேவன் பூமியிலே தம்முடைய ஆளுகை வைத்திருக்கிறார். அதனால் அவ்வளவு பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துங்கிற ஒரே நாமம், வானத்திலும் பூமியிலையும் மேலான நாமம். பேதுரு அப்போஸ்தலன் சொல்கிறாரு, அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளிடப்பட. இயேசு கிறிஸ்து நாமம் ஒன்று தான் பிதாவாகிய தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு அந்த நாமந்தான் அதிகாரப்பூர்வமாக இந்த பூமியில் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்காக கொடுக்கப்பட்ட நாமம். அந்த நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துங்க. எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம். முழங்கால் எல்லாம் முடங்கணும், நாவுகள் யாவும் கர்த்தரையே தெய்வம் என்று அறிக்கை பண்ணணும். அப்போ வாயினால் அறிக்கை செய்யுங்க, முழங்கால் படியிட்டு பயபக்தியில் பணிந்து அந்த நாமத்தை தொழுது கொள்ளுங்க. மோசேயை பார்த்து சொன்னார், என்னுடைய நாமம் என்று கேட்டால் யெகோவா. ஒவ்வொருத்தருக்கும் ஆபிரகாம் எல்சடாய் சர்வ வல்லவர். இப்படி பல அவருடைய ஒரே நாமம் பல பெயர்கள், பட்ட பெயர்கள் உண்டு. அந்த நாமத்துக்குரிய மகிமைக்குரிய பெயர்கள் உண்டு, புகழ்ச்சிக்குரிய பெயர்கள் உண்டு. ஆனாலே இந்த செய்தியை நாம் தொடக்கும் போது அப்படிப்பட்ட நாமத்துக்குரிய மகிமையை ஒரு தேவனுடைய பிள்ளை என்றால் இயேசு கிறிஸ்துவ நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துங்க. முழங்கால் முடக்கி நாவில் அறிக்கையிடுங்க, நீரே என்னுடைய ஆண்டவர், கர்த்தாவே ரட்சியும், எங்களை நீரே எங்களை காப்பாற்று, பூமி எல்லை எங்கும் உள்ளவர் என்னை நோக்கி பாருங்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற ஒருவராது வெட்கப்பட்டு போகாமல் ரட்சிக்கிறவர். அவர் பரிசுத்தமாக்குறதுல பரிசுத்தமுள்ள தெய்வம். எல்லா முழங்காலும் முடங்கி பணிந்து கொள்ள வேண்டிய ஒரே நாமம் இயேசு கிறிஸ்து நாமம். அந்த நாமத்துக்குரிய மகிமை. அப்போ எல்லா வழிபாடுகள், எல்லா விதமான காரியங்களை விட அவருக்குரிய மகிமையை செலுத்தி பரிசுத்தத்தோடு பயபக்தியோட பாதத்தில் பணிந்து அவரை தொழுது கொள்ளுகிற மகிமைக்குரிய நாமம். அப்படிப்பட்ட நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அப்படிப்பட்ட ஒரு பயபக்திக்குரிய நாமம். நடுக்கத்துடன் களிகூறுங்கள், பயத்துடன் சேவிக்கிற நடுக்கத்துடன் களிகூறுங்கள் சொல்லி சங்கீதக்கார் 2 சொல்லுகிறார். அப்போ அப்படிப்பட்ட நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி கர்த்தரை முதலாவது தொழுது கொள்ளுங்க. முதலாவது மகிமையின் தேவன், மகிமைக்குரிய தேவனை அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி தொழுது கொள்ளுங்க என்று முதல் செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அவரை தொழுது கொள்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். இந்த செய்தியின் மூலமாய் ஆண்டவரே அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி அவரை தொழுது கொள்ளுங்கள் என்ற முதல் செய்தியை இந்த செய்தியின் மூலமாய் ஆண்டவர் எப்படி தொழுது கொள்கிறோம், அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துங்க, அவரை தொழுது கொள்ளுங்க. தொழுது கொள்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவோம். தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருந்து ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.